இந்த திருவிழாவோட நோக்கம் என்ன? இது எவ்வளோ நாட்களாக வந்து இந்த திருவிழா நீங்கள் கொண்டாடிட்டு வர்றீங்க?
சுமார் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இது வந்து எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட பாண்டு மகாராஜா கோவிலில் நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக இந்த வழிபாடுகள் நடத்திட்டு வரோம். முழுக்க முழுக்க எங்கள் தேவேந்திர குல மக்களுக்கு மட்டும்தான் இது பாத்தியப்பட்டது, வேறு யாருக்கும் கிடையாது. சுமார் 80 கிராமங்களை ஒன்றிணைத்து எங்கள் பாட்டனார் ஆதிநித்த குடும்பம் என்பவர் 80 கிராமங்களை இணைத்து இந்த கோயிலை வந்து உருவாக்கியவர். பாண்டவர்கள் கௌரவர்கள் என்று ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இது மகாபாரத போர் அதை சம்மந்தப்பட்டு அதனுடைய நிகழ்வாக தான் இதை நாங்கள் நடத்திட்டு வந்துகிட்ருக்கோம். இது இந்த கோயிலுடைய சாராம்சம் என்னென்னா, அங்கே மகாபாரத போரில் எப்படி நடந்ததோ அதே மாதிரி அங்கே பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் இங்கே 101 பேர்களும் நாங்கள் வந்து அவர்களாகவே மாறி இந்த திருவிழாவை நடத்திட்டு வரோம்.
வணக்கம். அதாவது இந்த பாண்டுராசா, அதாவது பாண்டு மகாராசா கோயிலுடைய திருவிழா, இந்த திருவிழாவோட நோக்கம் என்ன? இது எவ்வளோ நாட்களாக வந்து இந்த திருவிழா நீங்கள் கொண்டாடிட்டு வர்றீங்க?
சுமார் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இது வந்து எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட பாண்டு மகாராஜா கோவிலில் நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக இந்த வழிபாடுகள் நடத்திட்டு வரோம். இது முழுக்க முழுக்க எங்கள் தேவேந்திர குல மக்களுக்கு மட்டும்தான் இது பாத்தியப்பட்டது, வேறு யாருக்கும் கிடையாது. சுமார் 80 கிராமங்களை ஒன்றிணைத்து எங்கள் பாட்டனார் ஆதிநித்த குடும்பம் என்பவர் 80 கிராமங்களை இணைத்து இந்த கோயிலை வந்து உருவாக்கியவர். இது வந்து ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. பாண்டவர்கள் கௌரவர்கள் என்று ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இது மகாபாரத போர் அதை சம்மந்தப்பட்டு அதனுடைய நிகழ்வாக தான் இதை நாங்கள் நடத்திட்டு வந்துகிட்ருக்கோம். இது இந்த கோயிலுடைய சாராம்சம் என்னென்னா, அங்கே மகாபாரத போரில் எப்படி நடந்ததோ அதே மாதிரி அங்கே பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் இங்கே 101 பேர்களும் நாங்கள் வந்து அவர்களாகவே மாறி இந்த திருவிழாவை நடத்திட்டு வரோம். இதுக்கு ஆண்டாண்டு காலமாக
வேடம் போட்டு வர்றாங்களே, என்னென்ன வேடம் போட்டு வர்றாங்க?
வேடம்
இந்த முதல் அறை வந்து அந்த அம்மாவோட
அது முதல் அறை வந்து குந்தி தேவி. குந்தி தேவி என்பவள் வந்து பஞ்சபாண்டவருடைய தாயார். அடுத்து காந்தாரி அம்மன். காந்தாரி அம்மன் வரும் 101 தாயார். அதற்கடுத்து ஒவ்வொரு மகாராஜாக்களுக்கும் தாயார் இருக்காங்க. அதை நாங்கள் குடை நிறைவு விழாவில் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். இந்த கோயில் வழிபாடு முறையே வந்து விசேஷமாக இருக்கும். மற்ற கோயில்களை மாதிரி வணங்குறத விட இது வந்து ஒரு ஒரு மாற்றி ஒருவர் வணங்கிட்டு இருப்போம். அது தலப்புன்னு நாங்கள் சொல்லுவோம். பெரியவர் எங்களுக்கு எல்லாருக்கும் ஈஸ்வரமூர்த்தி, ரெண்டாவது நாராயணன், அப்புறம் தர்மர், அங்கே துரியோதனன். இப்படி அங்கே துரியோதனன்னா அவர் எங்களுக்கு அண்ணன்மார், இங்கே தர்மர் அவங்களுக்கு அண்ணன்மார். இந்த வழிபாடு முறையில் நடந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு நாங்கள் மூலன்னு சொல்லக்கூடிய ராமர் திருத்தலமும் இங்கே இருக்குது. அவங்க அண்ணன் தம்பி எல்லோரும் அவங்க அந்த அடிப்படையில் வந்துடுவாங்க. அவங்களும் எங்களோட சேர்ந்து இந்த யுத்தத்தில் கலந்த மாதிரி
இது ராமாயணம், அந்த ராமாயணத்தினுடைய மரபுகளும் இங்கே சாமி ஆடுறாங்க.
ராமாயணத்தோட மரபுகளும் இங்கே கடைபிடிக்கப்படுகிறது. அது காரணம் என்னவென்றால், அது அர்ஜுனன் போர் புரியும் போகும்போது அந்த அனுமன் வந்து அந்த மேலே இருப்பார். அதாவது அதனுடைய தொடர்ச்சியாக இங்கே ராமாயணத்தை நாங்கள் கடைபிடிச்சி அவர்கள் வழியிலையும் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். அவர்களுடைய விதிமுறைகள் நாங்கள் பின்பற்றிட்டு இருக்கோம். இது முறையாக நடந்துகிட்டு இருக்கு, காலங்காலமாக முறையாக.
இப்போ தர்மன், வீமே, அர்ஜுனன் இவங்கெல்லாம் அப்படி வேஷம் போட்டு வர்றாங்களே, அதோட சாராம்சம்.
தர்ம, வீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் அதே அந்த பண்டைய காலத்தில் உள்ள நடைமுறைப்படி நாங்கள் அவர்களாகவே மாறிடுவோம்.
அப்போ மகாபாரதத்தில் என்ன நடந்துச்சோ அதே திருவிழா வந்து பிரதிபலிக்கும் விதமாக இந்த
பிரதிபலிப்பு அதே திருவிழாவை நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நடந்து முடிந்த திருவிழாவில் நாங்கள் எப்படி வந்தோங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பண்டைய காலத்தில் மந்திரிமார்கள் எப்படி இருந்திருப்பாங்கிறது எங்களுடைய எங்கள் ஆடை ஆபரணங்களே அதுக்கு சாட்சி. எங்களுடைய கொடிகளிலும் அந்த ஆண்டுகள் எப்படி இருந்தது, பழைய நடைமுறைகள் எப்படி இருந்ததுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் ம். இதில் வந்து கிருஷ்ணருக்கு வழிபாடு தனியாக இருக்கா? கிருஷ்ணருக்கு தனியா?
கிருஷ்ணன் தானேங்க மெயின்.
சரி சரி
பஞ்சபாண்டவர்கள் கிருஷ்ணர் தான் மெயின். அவங்க பஞ்சபாண்டவர்களை காத்தவரே அவர் தான்.
சரி.
அதனால் கிருஷ்ணனுடைய இது வந்து இங்கே மெயின் தான்.
ம். பிறகு வந்து சரி சரி.
9 அவதாரங்க சார். 9 அவதாரங்களும் வந்துடுவாங்க.
அப்போ துரோணாச்சாரியார், குரு துருபதன் எல்லாருக்கும் இங்கே வழிபாடு இருக்குது.
துரோணாச்சாரியார் வந்து ஆமாம், எல்லாம் துரோணாச்சாரியார் எல்லா குரு, நாங்கள் குருன்னு சொல்லுவோங்க.
ஆ சரி.
குரு நடைமுறையும் உண்டு.
ஆ.
அவர் வந்து இப்போ ஈஸ்வரமூர்த்தி போகும்போது குருவும் இந்த நடைமுறையில் சேர்ந்து போவார்.
ம் ம் ம். இதில் பெண்கள் வந்து இப்போ சாமி ஆடினாங்களே, அதோட விளக்கம் கொஞ்சம்.
அவங்க தேவியாகவும் நாங்கள் இப்போ செங்கோட்டைக்கு தேவி இருக்கங்க மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மூல தேவின்னு ஒருத்தர் இருக்காங்க.
ஆ.
இங்கே குந்தி தேவி, இங்கேயும் தேவி உண்டு. எல்லா தேவிமார்களுக்கும் அங்கே அருள் வரும், பெண்களுக்கு அருள் வரும். அதனை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு அதனுடைய தெய்வங்கள் வந்து அவங்களுக்கு அருள் இறங்க தான் செய்யும்.
இதில் திரௌபதி வழிபாடு எப்படி பண்ணுறீங்க இங்கே?
திரௌபதி வந்து பஞ்சபாண்டவர்களுடைய மனைவி.
சரி. ஆ.
அவர்கள் வழிபாடு அப்படி தான் அம்மனாக நாங்கள் பாவித்து நாங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது பாரம்பரியமாக அந்த மரபுகள் ஆதினித்த குடும்பநல்லூர், அந்த ஆதினித்த குடும்பனோட மரபு வழியாக வந்து கர்ணன் இப்போ அவருக்கு வயதாயிருச்சுன்னா அவரோட பிள்ளைங்க அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், தொன்று தொற்று அப்படியே தொன்று தொற்று வந்துக்கிட்டு இருக்குது.
ஆ.
இப்போ ஆதினத்தம் குடும்பம்னா அவங்க வம்சாவளியில் வர்றவங்க தான் வராங்க. இந்த கோயில் வந்து 3 குடும்பங்களுக்கு பாத்தியப்பட்டது. நீ ஆதினத்தம் குடும்பன், தூணம்பேரன் சொல்லுவாங்க எங்கள் தாத்தா மரம், இன்னொன்று ஏழு வீட்டுக்காரங்கன்னு சொல்லுவாங்க.
உட்காந்துக்கோ உட்காந்து உட்காந்து. ஆ. சரி சரி.
இந்த மூவருக்கும் இது பாத்தியப்பட்டது. அதனை சார்ந்து அவங்களுடைய அங்காளி பங்காளிகளும் சார்ந்து வருவாங்க.
ஆ. ம்
மாமா மச்சனை அப்படிங்கிறதுல நாங்கள் எல்லோரும் இணைத்து கொண்டு இந்த திருவிழாவை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்திட்டு வரோம்.
ம். தலையில் உள்ள கிரீடத்திற்கு என்ன பொருள் சொல்கிறீங்க?
கிரீடம்ங்கிறது வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு பெரியவர் கொடுக்குற பட்டங்கள் தான் அது.
ம் ம்.
துரியோதனனும் இங்கே தர்மரும் கொடுக்குற எங்களுக்குடைய பட்டங்கள் அது. ஒவ்வொரு மகாராஜாக்களுக்கும் கொடுக்கக்கூடிய பட்டங்கள்.
அப்போ அந்த காலத்தில் வந்து மகாபாரதம் போரில் வந்து எப்படி கிரீடங்கள் அணிவிக்கப்பட்டதோ அதை அப்படியே நீங்கள் நடைமுறை.
அது அதனுடைய தொடர்ச்சியை அதை அப்படி நாங்கள் பின்பற்றி வருகிறோம்.
இது இந்த ஆதினத்து குடும்பநல்லூர் இந்த பாண்டியராஜா கோயில் வந்து எத்தனாயிரம் ஆண்டுகள்னு ஏதாவது உங்களுக்கு கணக்கு தெரியுமா?
எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் முன்னோர்கள் சொல்லியபடி பார்த்தா சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
சரி சரி.
அதனுடைய தொடர்ச்சி அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம். அப்போ அந்த மண்டபங்கிறது 1000 ஆண்டுகள் கடந்திருக்குமா? அந்த மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட மண்டபம் இருக்கே.
கண்டிப்பாக எங்களுக்கு வந்து நாங்கள் பாண்டியனுடைய அடையாளங்கிறது எங்களுடைய கோயில்களில் மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
நாங்கள் பாண்டியனுடைய வம்சாவளிகள். கிட்டத்தட்ட எங்கள் எல்லாருடைய பேருலையும் பாண்டியனுங்கிறது அடைமொழியாகவே வரும். நாங்கள் செங்கோட்டை பாண்டியன், நாங்கள் செங்கோட்டை குமுளின்னு சொல்லுவோம்.
ம் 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 ம்
செங்கோட்டை பாண்டியன், சிவபாண்டியன், பொன்பாண்டியன், மயிலேறி பாண்டியன், சங்கு பாண்டியன், சரவண பாண்டியன், முத்து பாண்டியன்.
ம் ம்
எங்கள் நான் தாயார் வந்து திருவெங்கடேஸ்வரி, எங்களுக்கு தேவி செங்கோட்டை தேவின்னு சொல்லுவோம்.
ம். இப்போ நீங்கள் பஞ்சபாண்டவர்கள் சொல்லப்படுகிற கர்ணன், பீமன், மகாதேவன், இவங்களை பூரா பாண்டியர் தானே நீங்கள் அழைக்கிறீங்க?
எல்லாருமே பாண்டியன் தான். நாங்கள் அதை வந்து ஆமாம் இருட்டு கிருஷ்ணனை வந்து நாங்கள் வந்து இருட்டுநாடு பாண்டியன் தான் சொல்லுவோம்.
கர்ண பாண்டியன், அர்ஜுன பாண்டியன், கிருஷ்ணன். சரி சரி.
ஆமாம், கிருஷ்ணன் வந்து கிருஷ்ணன் சொல்ல மாட்டோம், இருட்டுநாடு பாண்டியன் தான் சொல்லுவோம்.
ம். சரி சரி
எல்லாருக்குமே அந்த பாண்டியனுங்கிற நடைமுறையில் தான் அப்படியே தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கும்.
சரி. இன்னும் நம்ம ஊரில் வந்து அந்த தொன்மையை பறைசாற்றும் விதமாக வந்து அந்த மகாபாரதம் போரில் ஈடுபட்ட அத்தனை பெயர்களும் இந்த புளியங்குளம் பகுதியில் வந்து இந்த பெயர்கள் வந்து இன்னும் பூர்வீகமாக இருக்க காரணம்
எல்லாருக்கும் எங்கள் வம்சாவளி பேர்கள் எல்லா வம்சாவளியிலும் எங்களுடைய பேர்கள் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு தான் வந்துட்டுருக்கோம்.
இப்பயும் வைக்கிறீங்க.
இப்பவும் வைக்கிறோம், இப்பவும் வைக்கிறோம்.
அதே மாதிரி மகாபாரதத்தில் என்ன இருந்துச்சோ துரியோதனன், கர்ணன்,
ஆமாம், துரியோதனன், அர்ஜுனன், நகுலன் எல்லார் பேரும் எங்கள் ஊரில் அப்படியே வச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
ம் ம் இப்பயும் தொடருது, இன்னும் தொடரும்.
இப்பவும் தொடருது, இன்னும் தொடரும்.
ம். சரி சரி சரி. ஆதினித்த குடும்பம் கட்டிய அந்த கிணறுலாம் அது எப்போ, அது அந்த திருவிழா எப்போ வருது?
அது வந்து நாங்கள் தை மாதம் பொங்கல் பானை, அதாவது அதில் ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
கார்த்திகை மாதம் வந்து நாங்கள் இந்த திருவிழா நடத்தினா தான் எங்களுக்கு பொங்கல் பானையை வைக்க முடியும்.
சரி சரி சரி.
சுமார் 32 கிராமங்கள் வந்து பழைய எனக்கு தெரிஞ்சு சுமார் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னர் இது வந்து தாமிரபரணி நதிக்கரையோரமாக இருக்கிறதுனால அப்போ வந்து வெள்ளங்கள் வரும்.
ஆ ஆ.
அந்த கார்த்திகை மாதம் வெள்ளம் வரும்போது இந்த விடு கிராமங்கள் எல்லாமே ஆற்றை கடந்து தான் வரணும்.
ம்
அப்போ வந்து போதிய வாகன வசதிகள் கிடையாது, மாட்டு வண்டியில் தான் வருவாங்க. அப்படி மாட்டு வண்டி வராத பட்சத்தில் ஆற்றை கடந்து தான் வரணும். ஆற்றை கடந்து வரும்போது பெருவெள்ளம் வரும்போது அப்போ அக்கறையில் உள்ளவங்க அந்த எங்கள் பூசாரியை பார்த்துட்டு நாங்கள் எப்படி வரோன்னு கேட்கும் போகும்போது எங்கள் பூசாரி விபூதியை எடுத்து அந்த தண்ணியை தண்ணி மேலே போட்டார் வெள்ளத்தில். இப்போ நீங்கள் முன்னக்கால் வைக்க வைக்க பின்னக்கால் வற்றும் அப்படின்ட்டு எங்கள் பூசாரி சொன்னதாக எங்களுக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அப்படி நடந்த விதமாக தான் இனி எனக்கு இங்கே கல்யாண காரியம் நடக்கும் போகும்போது விடுகிராமங்கள் இல்லாட்டினாலும் புளியங்குளத்துக்காரங்க எனக்கு நடத்தியாகணும்.
ம் ம்
அப்படி நடக்காத பட்சத்தில் அவங்க பொங்கல் பானை வைக்கக்கூடாது.
ம்.
அந்த ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு நன்மைகள் எதுவும், அதாவது திருமணம் அதன் சார்ந்து நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய பூசாரியுடைய கட்டளை. அதை நாங்கள் அப்படியே பின்பற்றிட்டு வரோம்.
இப்போ இந்திய தொல்லியல்.
அதன் தொடர்ச்சியாகத்தான் அந்த கிணறு ஒன்று இருக்குது.
ம். ஆமாம். ஆ
அது வந்து இப்போ அந்த காலத்தில் வந்து தண்ணீர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாங்கள் நிறைய அந்த அடக்குமுறைகள் உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ.
ஆனால் எங்கள் பூசாரி அந்த அடக்குமுறையெல்லாம் வேண்டாம், இங்கே மாற்று சமுதாயமும் இருந்துச்சு. மாற்று சமுதாய கிணறுல நாங்கள் தண்ணீர் எடுக்க போகும்போது சில ஒரு வேண்டாத இது விஷயங்கள் நடந்து போச்சு. அதனால் எங்கள் பூசாரி இங்கேருந்து விபூதி எடுத்து ஒரு இடத்துல தோண்டி கிணறு தோண்டினார்.
ம்.
அதில் இன்னைய வரைக்கும் தண்ணி வற்றாமல் வந்துகிட்டு இருக்கு.
தண்ணி வத்தாது,
தண்ணி வற்றாது. அந்த தண்ணியை குடித்தாலே எங்களுக்கு நோய்கள் தீருங்கிறது எங்களுடைய ஐதீகம்.
ஐதீகமாக இருக்குது.
அது இன்றைக்கி அது தொடர்ச்சியாக வந்துட்டு.
இப்போ இந்திய தொல்லியல் துறை இங்கே வந்து ஆய்வு பண்ணுது. வாள் எடுக்கப்பட்டிருக்கு, ரெண்டா வேல் எடுக்கப்பட்டிருக்கு, அம்புகள் எடுக்கப்பட்டிருக்காங்க, தங்கம் கிடச்சிருக்கு, இரட்டை மீன் கிடச்சிருக்கு, மீன் நாணயம் கிடச்சிருக்கு, பாண்டியர்களுடைய அடையாளமாக இருக்குது. இது பூரா முன்னோர்களான ஆதினித்த குடும்பனுடைய அரசு இருந்த காலத்தில் தானே நடந்திருக்கலாம்.
அதாவது இது ராணி மங்கம்மன் சொல்லுவாங்கள்ல, அவருடைய அரசன் வந்து எனக்கு தெரிஞ்சு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டார் அவர்.
ஆமாம். ஆமாம், இப்போ பிற்காலங்கள் அது.
ஆமாம், பிற்காலங்களில் திருச்செந்தூர் முருகனை வழிபடும்போது அவங்க அந்த தூண்டி விநாயகர் கோயில்கிட்ட வந்து இதனுடைய இவர் ராஜாக்கள் போட்டுக்கின்ற அந்த முப்படைகளையும் இறக்கி விட்டுட்டு முருகனை போய் 5:30 மணிக்கு அபிஷேகம் பண்ணுவார்.
ஆமாம்,
அதனுடைய வீழ்ச்சி தான் மார்த்தாண்ட பூஜைன்னு சொல்லி வச்சுருக்காங்க திருச்செந்தூரில். திருச்செந்தூர் கோயில் வந்து எங்களுடைய
நீங்கள் வந்து அறுவடை திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து இந்த
எங்கள் அரசனை அதை வணங்கினார்.
அரசை மார்த்தாண்ட அரசை வணங்கியிருக்கிறாரு.
மார்த்தாண்ட அரசனை வணங்கினார்.
அந்த முருகனுக்கு வந்து படையல் போடுறது, நெல் அறுவடை செஞ்சு அவருக்கு
முதல் பட்டாபிஷேகம் எங்கள் தேவேந்திர உள்ள மக்களுக்கு தான். அது மேற்கு வாசலில் இருந்துச்சு. ஆமாம், மேற்கு வாசலில் இங்கேருந்து நெல்லை எடுத்துக்கொண்டு அங்கே கொண்டு கொடுப்போம். கொடுத்து அங்குள்ள கிராமங்களும் அங்கே கொண்டு கொடுத்தாங்க.
ம்
கொடுத்து எங்கள் மார்த்தாண்ட பூஜை நடந்து முடித்த உடனே நாங்கள் அதில் வழிபடுவோம்.
பிற்கால பாண்டியர்களோட வீழ்ச்சிக்கு பிறகு அது இல்லை, அந்த வாசல்
அது பாண்டியர்கள் வீழ்ச்சியப்பட அது இல்லை.
அடைச்சிட்டாங்க.
ஆமாம், அரசு.
இவ்வளோ பெரிய வரலாற்று சான்று உள்ள இந்த மகாபாரத இதிகாசங்களிலே தொன்மையானது வந்து உலகம் போற்றும் வகையில் இருக்குது கம்பராமாயணமும் மகாபாரதமும். எவ்வளோ பெரிய நிகழ்வு வரலாற்று சான்றுகளும் தொல்லியல் துறையோட சான்றுகளும் இருந்து இந்த திருவிழாவை ஏன் இன்னும் பெருசாக பண்ணலாமே, ஏன் அதை பண்ணலை?
நீங்கள் சொல்கிற நல்ல கேள்வி தான். ஆனால் இது தேவேந்திரகுல மக்கள் அப்படிங்கிறது ஒரு இதாகவே இருக்குது. ஆனால் ஆமாம், தான் அதாவது எப்படியோ இருக்குது.
தான் தோன்றிய இருக்கிற சிக்கலவே முடிக்க முடியல.
ஆமாம், அதாவது இப்படி இந்த மாதிரி கோயில் வந்து மாற்று சமுதாயங்கள் இருந்தால் அது வேறு.
ம் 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 போதும் போதும்.
ஆனால் எங்களுக்கே இது பெருமையானது. நாங்கள் இது பெருமையாக தான் நினைக்கிறோம். எங்களுக்கு இதுவே போதும் போதுமான.
ம் சரி சரி சரி.
நாங்கள் அதனுடைய வம்சாவளியில் நாங்கள் நிறைவாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் சரி சரி. இப்போ இந்த கோயில் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை திறப்பீங்களா இல்லை மாதம் மாதம் திறக்கிறீங்க?
வெள்ளி வெள்ளிக்கிழமை திறப்பாங்க. எங்கள் பூசாரி, எங்கள் பெரியவர் வந்து அதை விளக்கு இது பண்ணிகிட்டு இருக்காரு.
வெள்ளி வெள்ளிக்கிழமை. ம்
கார்த்திகை மாதம், சித்திரை மாதம் 2 திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம் வருஷம் வருஷம்.
இப்போ ஆதினத்து குடும்பனுடைய வாரிசாக இப்போ இருக்கிற தலைமையாக இருக்கிறது இப்போ யார்?
கண்ணன் பூசாரி, கண்ணன் என்ற நாராயணன், அவர் தான் எங்களுக்கு பூசாரியாக இன்ன வரைக்கும் வழிபட்டுட்ருக்காரு.
அவர் தான் இப்போ இருக்கு. சரி, சரி, இருக்கிறார், அவர் தான் இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
இப்போ அதற்கு அப்போ அவருடைய தலைமையில் தான் வந்து எல்லாமே.
ஆமாம். அவர் சொல்லுக்கு மீறி நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம்.
சரி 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 சரி
எங்களுக்கு பூசாரி தான் எல்லாமே. அவர் ஒன்று சொன்னார், நாங்கள் அனைவரும் கேட்டுக்கிடுவோம்.
சரி.
அவர் ஏற்று பேச மாட்டோம்.
இப்போ போருக்கான காட்சிகள் எப்படி இங்கே நடத்தப்படுது?
போருக்கான காட்சிகள் வந்து அதற்கு அடையாளமாக தான் நாங்கள் கிடா வெட்டுங்கிற முறை வச்சுருக்கிறோம்.
மாறி மாறி வந்து அந்த கிடாய்களை வெட்டுறது.
மாறி மாறி வந்துகிட்ருக்கு. ஆமாம், பஞ்சபாண்டவர்கள் வந்து வீழ்ந்துருவாங்க.
ம் ம்
சாரி, கௌரவர்கள் பஞ்சபாண்டவர்கள்ட்ட வீழ்ந்துருவாங்க.
வீழ்ந்துடுறாங்க வீழ்ந்துடுறாங்க.
அதனுடைய அடையாளமாக நாங்கள் கிடா பலி கொடுக்குறோம்.
அப்போ மகாபாரதத்தில் சொல்லப்படாத செய்தி இங்கே ஒன்று இருக்குது. ரெண்டாவது, எல்லாம் வீழ்ந்த பிறகு சமரசமாகி
மீன்பிடி திருவிழா.
மீன்பிடி திருவிழாவுக்கு போகிறாங்க.
ஆமாம்,
ஆனால் அங்கே பதிவு பண்ணலை. ஆனால் நீங்கள் பதிவு பண்ணுறீங்க.
பதிவு பண்ணுறோம். கண்டிப்பாக அது மீன்பிடி திருவிழா நாங்கள் போவோம். அதிகாலை சமரசம் ஆயிடுறோம்.
அப்போ நீங்கள் சமரசம் ஆயிடுறீங்க. அப்போ கௌரவர்களும் பாண்டவர்களும் சமரசம் ஆயிடுறீங்க.
பாண்டவர்களும் சமரசம் ஆயிடுறோம். ஆமாம், அதோட திருவிழா முடியும்.
அதோட திருவிழா முடியுது. இது எத்தனை நாள் திருவிழா? அது 7 நாள் திருவிழா.
சரி, 7 நாள் திருவிழா. 7 நாள்
அப்போ 7வது நாள் மீன்பிடி திருவிழா வருதா?
மீன்பிடி திருவிழா அது நாங்கள் அதிகாலையில் நடத்திடுவோம்.
சரி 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 சரி. இப்போ 2 பேர் வந்து வெள்ளை துணி கட்டப்பட்டு வாயில் வந்து அதன் அடையாளம் தானே.
அதன் அடையாளம் தான், அதன் அடையாளம் தான்.
சரி சரி.
ஆமாம், தாயாருக்கு நாங்கள் மரியாதை செலுத்துகிறோம்.
அந்த பூ எடுக்கிறதுக்கான காரணம்? சரி சரி. அப்போ இந்த இடங்கள் வந்து மகாபாரத போர் நடந்து அதனுடைய தலைமைகளாக இருந்த இங்கு இன்று இறைவனாக பார்க்கக்கூடிய அர்ஜுனன், தருமன், வீமன், துரியோதனோட பிள்ளைகள், காந்தாரியோட பிள்ளைகளோட அவர்கள் புதைக்கப்பட்ட இடம் தானே இது.
நிச்சயமாக நிச்சயமாக அவங்க போர் புரிந்து இங்கே வந்து தான் தங்கி முருகனை வழிபட்டிருக்காங்க அப்படின்னு எனக்கு முன்னோர்கள் சொன்னது.
ம் ம்
அவங்க இங்கே தான் அதில் காட்சி கொடுத்துருக்காங்க. எங்கள் ஆதிநித்த குடும்பம்னு காட்சி கொடுத்ததுனால அவர் எங்களை பங்காளியாக சேர்த்து நாங்கள் அதன் முயற்சியாக தொடர்ந்து நாங்கள் அந்த திருவிழாவை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம். அது 1900 தொடக்கத்தில் வந்து அலெக்சாண்ட்ரியா அவரோட ஆய்வின் முடிவின்படி ஆதினித்த குடும்பம் என்பவர் அவர் ராயல், அதாவது பாண்டியராக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவரோட இன்னும் இது போன்ற விழாக்களை வந்து நீங்கள் பெருசாக கொண்டு போவீங்க அப்படிங்கிற நம்ம எதிர்பார்க்குறோம்.
ரொம்ப எங்களுக்கு நாங்கள் இது ரொம்ப உலகம் போற்று வகையில் கொண்டு போங்கிறது எங்களுடைய பெரும் இதாக இருக்குது. அது கூடிய விரைவில் நடக்கும்.
ஆதினித்த குடும்பம் ஆயிரக்கணக்கான மாடுகள், கால்நடை செல்வங்கள் வச்சுருந்தா சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், ஆயிரக்கணக்கான இல்லை பல்லாயிரக்கணக்கான நிறையா லட்சக்கணக்கான மாடுகளை வச்சு அந்த மாட்டினுடைய நீரானது அருவியாக பாஞ்சதாக சொல்லுவாங்க.
லட்சக்கணக்கானது. ஆ ஆ ஆ கோமியம் தாமிரபரணிக்கு போகாமல் பயிர் தொழிலுக்கு பயன்படுத்தியிருக்காரு.
பயிர் தொழிலுக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
சரி
இது எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான்.
சரி. மிக்க நன்றிண்ணே, எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மகாபாரத போரினுடைய வாழ்வியல் வரலாற்றை பதிவிட்டதுக்கு மிக்க நன்றிண்ணே. பாண்டியர் அதில் வந்து இந்த
செஞ்சீங்கன்னா அதில் ஒரு கல்வெட்டு இருக்குது, அது பொறிக்கப்பட்டிருக்கு, அந்த ஆண்டு பொறிக்கப்பட்டிருக்கு, கல்வெட்டு இருக்கு, கல்வெட்டு எங்களுக்கு பட்டயமும் இருக்குது.
ஆதினத்து குடும்பனுடைய கல்வெட்டு இருக்குல்ல. சரி சரி. பட்டயமும் இருக்குது.
பட்டயம்
சரி. சிவகலையோடு சேர்த்து 2500 ஏக்கர் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது நம் முன்னோர்களான ஆதினத்த குடும்பனுக்கு பாத்தியப்பட்ட இடமாக இருந்திருக்கு. இன்றைக்கி தொல்லியல் துறை கையில் எடுத்துருச்சு. அப்போ அந்த நிலப்பரப்பு இருக்க முன்னோர்கிட்ட இருந்தது உண்மை.
முன்னாட்டு இருந்த உண்மைதான்.
சரி சரி. வேறு எதுவும் கேட்குற போகிறீங்களா சகோதரா? மிக்க நன்றிண்ணே. நன்றி.